ஒரு அடிப்படை கேள்விதான். இவ்வளவு பெருமை பேசுறீல்ல ரெண்டு பேரும் என்னதுன்னு. யாராவது நீங்க வரலாற்றுல ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல ஒரு இனக்குழு கூடி வாழ்மா தங்கச்சி? குறைஞ்சது 300 ஏக்கர், 400 ஏக்கர், 500 ஏக்கர்ல தான் கூடுவான். ஒரு கிராமம் எவ்வளவு பெருசுல இருக்கும் தம்பி சொல்லுங்க? ஒரு கிராமத்துல எவ்வளவு பெருசுல வாழ்வான்? ஒரு கிராமத்துல குடியிருப்பு ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல இருக்கிற மனித வாழ்விடம் இருந்திருக்குமா? நீ ஏன் 2 ஏக்கரை தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட? அவ்வளவுதான் என் நாகரிகமா? அங்க இருக்கிற ஒரு 200 ஏக்கர் 300 ஏக்கர் பரப்பளவு தோண்டிப்பாரு, என் தொன்மம் தெரியும்ல. நீ சும்மா ஒப்புக்கு தோண்டிட்ட, இது தெரிஞ்சு போச்சே, இது தமிழங்க, நீ இது வந்து அந்த பெருமையை விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப நெருக்குனீங்கன்னா, ஆமா 5500 ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்புறம் இங்கிட்டு போனா தமிழ் அறிவியல் மொழி இல்லை. ஏன்டா டேய், என்னங்கடா உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்ன? இந்த பெருமை எனக்கு வந்துடக்கூடாது. தமிழன் மூத்த குடி, உலகின் தொன்மையான மொழி தமிழ், உலகின் மூத்த இனம் தமிழ் இனம்ங்கிற பெருமை தமிழனுக்கு வந்துடக்கூடாது. அது தவிர உங்களுக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு ரெண்டு பேரும் அதை எங்களுக்கு நீங்க நல்லா இருங்க, வச்சுக்கிறீங்க. இப்போ.